அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு ஒன்று வந்துருக்கு, பார்த்துருங்க. இது உங்களுக்கு ரோடு, காங்கிரீட் ரோடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் வித்தியாசம் தான் இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அழகியமண்டபத்துக்கு அடுத்தது முளமூடு ஜங்ஷன் பக்கத்தில் இருக்குது. இந்த வீடு தான். 40 லட்ச ரூபா கேட்குறாங்க. 5 சென்ட், கல்லுவிளை பக்கம். யாருக்காவது வாங்கணும்னு நான் நம்பர் சொல்கிறேன். 8903913495, 8903913495. இந்த வீடு தான் பார்த்துருங்க.
மத்தியானத்துக்கு மேலே. ஏன்னா அது சாவி கொண்டு அந்த பாட்டிகள்கிட்ட இப்போ கொண்டாருங்கன்னு சொன்னால் சாயந்தரம் ஆகும். அதனால தான் வந்துட்டு சொன்னேன். ஒரு நாளைக்கு முன்னாடி சொன்னால் தான்.
அப்போ இன்றைக்கே சொல்லுங்கள், நாளைக்கு அப்போ உச்சைக்குள்ளே கிடைக்கும்ல.
நாளை அப்போ 2 மணிக்கு போல கொண்டு வர சொல்லட்டா? சாவியை 2 மணி டைம் சொல்லிடட்டா? நான் கரெக்டாக இருக்கணும் டைம். அந்த பாட்டி 5 நிமிஷம் கூட நிற்கி, அதை தான் ஒரு குழப்பம். அவங்களுக்கு காலு சுகம் இல்லாதவங்க. புரியுதா?
எதனால் அந்த வீட்டை கொடுக்குறீங்க?
எப்படி?